அறம் வெல்லும் அருணா கயிறு வெல்லும்னு சொல்லிக்கிட்டு அருவாமனையை வச்சு அறுக்கிற மாதிரி ஊடக தர்மத்தை அறுத்து தள்ளிட்டாங்க. பிக் பாஸ் பிரபலம் விசிக பிரமுகர் விக்ரமன் விவகாரத்துல பிரபல செய்தி சேனல்கள்லாம் மிரட்டப்பட்டாங்களா இல்லைன்னா பெரும் தொகை கொடுத்து வளைக்கப்பட்டாங்களான்னு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சவுக்கு சங்கர் சொன்னது போல செய்தி சேனல்ல எந்தெந்த செய்தி வரணும்னு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே சபரீசன் செய்யறாரா என்ற ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை நமக்குள்ளார ஏற்படுத்தியிருக்கு. அது உண்மைதானோ என்கின்ற ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய வகையில தான் சமீப காலமா நிகழ்வுகளும் நடந்துகிட்டு இருக்கு. சாதாரணமான விக்ரமன் விவகாரத்திலே இந்த அளவிற்கு செய்தி சேனல்களை பல்ட்டி அடிக்க விட்டீங்கன்னா ஆட்சியில இருக்கக்கூடியவர்களுடைய அடாவடித்தனத்தை வெளிக்கொண்டு வராம தடுப்பதற்காக என்னென்ன பல்ட்டி அடிச்சிருப்பீங்க, என்னென்ன பல்ட்டி அடிச்சிருப்பீங்க. நேற்று ஒரு செய்தி பாலிமர் செய்திகள்லாம் வந்துச்சுங்க. பிரபல அடுக்குமாடி குடியிருப்புல வசிக்கக்கூடிய பிரபல இயக்குனருடைய மனைவியே ஒரு கும்பல் மன உளைச்சலை ஏற்படுத்தினாங்க. அந்த அடுக்குமாடி குடியிருப்புல நிறைய பாலியல் சீண்டல் நடக்குது. இதை தட்டி கேட்டதுனால அந்த பிரபல இயக்குனருடைய மனைவிக்கு அங்க பகுதியில வாழக்கூடிய அந்த அடுக்குமாடியில வாழக்கூடிய ஒரு சிலரால மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தப்பட்டாங்கன்றத ஒரு செய்தி. அந்த செய்தியை தொடர்ச்சியை தொடர்ந்து அங்க என்னென்ன பாலியல் சீண்டல் நடக்குதுன்னு ஒரு செய்தியை பாலிமர் செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், அறம் வெல்லும் அருணா கயிறு வெல்லும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பொம்பளையோட பொண்ணுடைய வாழ்க்கைய எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியை ஏறி இறங்கினா விக்ரமன் இதுலயும் மீண்டும் இந்த சில்மிஷ வேலையெல்லாம் செஞ்சதா ஒரு செய்தி வந்துச்சு. பெண் வேஷம் விட்டு ஆண்களுக்கு இப்படி விக்ரமன் பெண் வேஷம் விட்டு ஆண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு பாலிமர் தான் செய்தி போட்டான். பாலிமர் தான் செய்தி போட்டான். செய்தி போட்டா அதுக்கப்புறம் அந்த வீடியோவை எடுத்து வச்சிருந்தாங்க. பெண் வேடம் விட்டு அவர் செஞ்ச ரகலை எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த வீடியோவை அழிப்பதற்காக விக்ரமன் சார்பாக வீடியோ எடுத்தவர்களுக்கு பெரும் தொகை பரிமாறிச்சுன்னு பாலிமர் செய்திகள் தான் அவன் போட்டான். இது அவன் போட்ட கொஞ்ச நாள்லயே பலராலும் பகிர பகிரப்பட்டுச்சு, சிலரால் டவுன்லோட் பண்ணி போடப்பட்டுச்சு. இன்னைக்கும் இன்னைக்கும் அந்த செய்தி உலாவிக்கிட்டு இருக்கு. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த செய்தியை பாலிமர் செய்தி ஊடகங்கள் நீக்கியிருக்கு. அதற்கான காரணம் என்ன? நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம் ஒரு சில செய்தி ஊடகங்களாவது இங்க உண்மையை பேசுது அப்படின்னு. அதுல பாலிமர் நானா நம்புவேன், பரவாயில்லப்பா யாரும் பேசாதையும் பேசுறாயா அப்படின்னு நானா நம்பிட்டு இருந்தேன். ஆனா அவனை பாலிமரையும் மிரட்டி இருக்கிறாங்க, பாலிமரையும் செய்தியில பெல்ட் அடிக்க வச்சிருக்கிறாங்கன்னா அதுவும் பெரிய ஆளா இல்ல. விக்ரம் என்ன சாதாரணமான ஒரு ஆளு. ஆஹ் பொம்பளை விஷயத்துல ஏற்கனவே மாட்டி கேஸுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நடந்துட்டு இருக்க ஒரு ஆளு. அந்த விக்ரமனுக்காக கூட செய்தி ஊடகங்கள் வளைஞ்சு கொடுக்குது அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன பண்ணும்? இப்ப அந்த ஐம்பதாயிரம் கோடி அளவிற்கு ஊழல் நடந்ததா சொல்லப்பட்டிருக்கூடிய கள்ளச்சந்தையில மது விற்க விற்கப்பட்டிருக்கிற செய்தியெல்லாம் மூடி மறைக்கிறீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பாமக வலியுறுத்துது, அதையெல்லாம் மூடி மறைக்கிறீங்க. பல்வேறு தலைவர்களை சந்திச்சு வேளாண் நிழல் நிலை அறிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கொடுத்துக்கிட்டு இதை நடைமுறைப்படுத்தணும்னு வலியுறுத்துறாங்க, அதெல்லாம் செய்தி போடல. இதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதை மறைப்பீங்க, மறைக்கச்சுதான் ஆகணும். ஏன்னா நீங்கள் முறவாசல் வழியா என்னென்ன நடக்குதுன்றதுனால அப்படிதான் பண்ணி ஆகணும், அதுல வேற வழி கிடையாது. நீ சாதாரண சில்லறை வேலையை செஞ்சு மாட்டிக்கிட்ட விக்ரம விவகாரத்துல கூட இந்த அளவுக்கு இருக்க ஊடகங்கள் பல்ட்டி அடிக்குதுன்னா அப்ப ஊடகம்னு ஒண்ணு இருக்கா? இந்த என்னது மூன்றாவது தூண் ஒண்ணு, அந்த மூன்றாவது தூணு உடஞ்சி இப்ப ரெண்டு தூணு தான் தொங்கிக்கிட்டு இருக்கான்ற அச்சத்தை ஏற்படுத்துதா இல்லையா? அந்த செய்தி பொய்யோ உண்மையோ, ஏன் அதை ஏன் நிறைய இடத்துல பாலிமர் பார்த்தா தெரியுங்க, அவன் குடிச்சிட்டாங்க ரகலை பண்ணான், ஆஹ் இங்க வந்துட்டு இது மாதிரி குடும்ப பிரச்சனை நடந்துச்சு. பாலிமர் செய்தி என்பது குடும்ப பிரச்சனைகள்லாம் மையம் கொண்டு வந்து பேசுவாங்க. ஏன் அங்க அவனுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவருடைய பெருமைக்கு பங்கு வந்துடாதா? ஏன் அதையெல்லாம் மூடி மறைக்காம அதை திரும்பி டெலிட் பண்ணல? ஏங்க இங்க வந்து விக்ரமன் ஒரு அரசியல் பிரமுகரா இருக்கிறாப்ல, ஆஹ் அந்த கட்சிக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்கு திமுக இதை கூட அவங்களுக்கு செய்யலன்னா என்ன? கூப்பாடு போடுறாங்க, எவ்வளவு விஷயத்த மூடி மறைக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் வாய் மூடி நிற்கிறாங்க, கள்ளச்சாராயம் வித்தாலும் சரி கண்டுக்காம இருக்கிறாங்க, வேங்க வேலி விவகாரமா இருந்தாலும் சரி வேடிக்கை பார்க்கிறாங்க. இப்படியாகப்பட்ட விசிகாவுக்கு ஆளும் தரப்புல இருந்து இப்படியான ஒரு சலுகைகள் கொடுக்கப்பட்டுச்சா? விக்ரமனை பாதுகாக்க வேண்டிய கடமையா விசிகாவுக்கும் வருது? தப்புனா தப்புன்னு தூக்கி போட வேண்டியதானே. அது அது சொல்றதா மிகப்பெரிய தலைமைக்கான அழகு. தத்த கட்சியில பல லட்சம் தொண்டர்கள் பயணிப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படிதான் நாற்பது லட்சம் தொண்டர்கள் ஐம்பது லட்சம் தொண்டர்கள் பயணிக்கக்கூடிய இயக்கத்துல எல்லாரும் உத்தமர்களாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. அதுல ஒரு சில பேர் தவறு செஞ்சா அதை உடனுக்குடனாக கண்டிச்சு அவர்கள் மீது இந்த மாதிரியான தவறுகள் இனிமேல் நடக்காதவன பார்த்துக்கிறதா சிறந்த தலைமைக்கான அழகு. எல்லா கட்சியிலையும் இப்ப விசிகால இருக்கிறவங்கல தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எனக்கு தெரிஞ்சவங்க நல்லவங்க இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு விழுக்காடு, எல்லா கட்சியிலும் இருக்கிற மாதிரி ஒரு விழுக்காடு. அந்த ஒரு விழுக்காடு குற்றச்சாட்டை குற்றத்தை செய்யக்கூடியவர்களை தண்டிக்கணும், கண்டிக்கணும். அதுதான் நல்ல தலைமைக்கான பண்பு. ஆனா அவர்களுக்கு அவர்களை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கான வேலைகளை செய்யறது என்பது ஒரு நல்ல அரசியல் இயக்கத்திற்கு. ஆனா விசிகாவோட என்கின்ற ஒரு இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கமா பார்த்தவன்றனால சொல்றேன், அது நல்ல ஒரு அரசியல் இயக்கத்திற்கான அழகு கிடையாது. சம பல பல நேரங்கள்ல விசிகா தன்னுடைய தொண்டர்கள் செய்கின்ற தவறை சுட்டி காட்டாம அந்த தவறை திசை திருப்புறதுனாலதான் தான் திசை திருப்பி தான் அவர்களுக்கு துணை புரிந்து தான் அவர்களை அடுத்த தப்பு செய்யறதுக்கு தைரியம் கொடுக்கறதா இருந்துச்சு. இது அந்த கட்சியிலே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு சிறப்பாக செயலாற்றக்கூடியவர்களையுமே கூட வருத்தப்பட வைக்கக்கூடிய செய்திதான் அது. ஏன் விக்ரமன் அப்படின்னா பாதுகாக்கணும்? சரி, அந்த செய்தியே தப்புங்க, விக்ரமன் உருட்டுறாப்புல, அடுத்து நான் வழக்கு போடுவேன், ஆஹ் இந்த செய்தி வந்து நான் ஏதோ ஒரு சினிமா படப்பிடிப்புக்காக எடுத்தது, அதை எப்படி நீங்க திருடி இப்படி போடலாம் அப்படின்னு. நள்ளிரவுல ஆஹ் அந்த படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு எங்கேயாவது அங்க அனுமதி பெறப்பட்டுச்சா? படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு அனுமதி பெறப்பட்டுச்சா? என்னங்க அது வேடிக்கையா இருக்கு. திருட்டுத்தனமா எடுத்திருக்கிறாங்க, கேமரால எடுத்திருக்கிறாங்க. அதே பாலிமர் செய்தியில அந்த வீடியோ அழிக்கிறதுக்கு கூட பணம் பரிமாறுறதா சொல்லப்படுறாங்க. இந்த சூழ்நிலையை இப்படி உருட்டிட்டு நிக்கிறீங்கன்னா.